ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பூர்வ ஜென்ம பாவம் நீங்க பரிகாரம். நிறைய குடும்பங்கள் மீள முடியாத துயரங்களை கஷ்டத்தில் தத்தளிக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கு காரணம் ஏதோ ஒரு முன்ஜென்ம சாபம்தான் இதற்கெல்லாம் காரணம். தீர்வு பெற ஒரு பிரதோஷ நாளை கூட தவற விடாமல் சிவபெருமானின் பாதத்தை பற்றி கொள்ளுங்க. இது தவிர விளக்கு பரிகாரம் ஒன்று இருக்குது. முழு தேங்காய் ஒன்றை வாங்கி அது மேலே உள்ள குடுமியை எடுத்துட்டு அதில் 3 கண் இருக்கும். அதில் ஒரு கண்ணில் ஓட்டை போட்டு உள்ளே இருக்கிற தண்ணியை கீழே வந்து ஊற்றிட்டு அந்த தேங்காய்க்கு உள்ளே நல்லெண்ணெயை ஊற்றி அந்த ஓட்டையில் திரி போட்டு தீபம் ஏற்றி பூஜை அறையில் வச்சிடணும். இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்தால் முன்ஜென்ம பாவங்கள் குறையும் என்று சொல்லப்படுகிறது. அந்த தேங்காயை சொம்புலையோ அல்லது தட்டிலையோ வைக்க வேண்டும். முழு தேங்காயில் ஓட்டை போட்டு மட்டும்தான் தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் தேங்காயை உடச்சி உள்ளே இருக்கிற தேங்காயை பசுமாட்டுக்கு கொடுத்து விட வேண்டும். நம்பிக்கை உள்ளவர்கள் மேலே சொன்ன பரிகாரத்தை பின்பற்றலாம். அடுத்தது 5 சனிக்கிழமை ரோட்டு ஓரத்தில் இருக்கிற கஷ்டப்படுற ஏதாவது ஒரு நபருக்கு முதல் சனிக்கிழமை 100 ரூபாய்க்கு செருப்பு வாங்கி கொடுங்க. இரண்டாவது சனிக்கிழமை 100 ரூபாய்க்கு கொடை, மூன்றாவது சனிக்கிழமை 100 ரூபாய்க்கு பாய், நாலாவது சனிக்கிழமை 100 ரூபாய்க்கு போர்வை, அஞ்சாவது சனிக்கிழமை ஒரு 100 ரூபாய்க்கு சாப்பாடு. 100 ரூபாய் அப்படிங்கிறது குறைந்தபட்சம். ஒரு நபர் என்பதும் குறைந்தபட்சம்தான். ஒவ்வொரு பொருளையும் வெவ்வேறு நபருக்கு கொடுக்கலாம். ஒவ்வொரு வாரமும் 100 ரூபாய் செலவு செய்ய முடியாதவங்க மாதம் ஒரு தானம் என்று 5 மாதங்கள் செய்யவும். இதை செய்த பிறகு உங்கள் வாழ்வில் நிச்சயம் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும்.